வந்துட்டேன் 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 வந்துட்டேன்டா, ஒரு சூரகாத்த போல வர்றான்டா. அந்த மாதிரி தான் கைஸ் இருக்கு நேற்று நடந்த மேட்ச்சு. திலக் வர்மா வந்து ஒரு அதிரடியான ஒரு ஃபிஃப்டியை கடந்து மேட்ச்சு செலிப்ரேஷனே பண்ண அந்த ஃபிஃப்டி அடிச்சுன்னா அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் பண்ணி இந்தியன் டீம் ஜெயிக்கிறது முக்கிய பங்காட்டினார் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கூட்டு குரூசியல் நாக் ஆடுறதுக்கு வேறு எந்த பிளேயருமே இல்லை. இப்போ அபிஷேக் சிங் கூட ஒரு நம்ம ஒரு குரூசியல் நாக் ஆடலான்ட்டு தூக்கி அடிக்க பார்த்து அவுட் ஆகிட்டாரு. அந்த இடத்துல வந்தார் கைஸ் பிஷ்னாய். உண்மையில சொல்ல இது மொத்தமே திலக் வர்மாவுக்கு போய் சேராது. ஏன்னா அஷ் பிஷ்னாய்க்கும் போய் சேரணும். ஏன்னா அவரும் குரூசியல் டைமில் ஒரு ஃபோர் சிக்ஸ் அடித்து நம்ம திலக் வர்மாவோட இப்போ இதை குறைச்சார் பலுவை. இல்லைன்னா திலக் வர்மா வந்து எப்போ அவுட் ஆயிருப்பாருன்னு சொல்லியிருக்க முடியாது. ஏன்னா ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து அடிக்க பார்த்து நிறைய பேர் அவுட் ஆவாங்க. அந்த நிலைமை கண்டிப்பாக ஏற்படும் நம்ம திலக் வர்மாக்கு. அந்த டைமில் குரூசியல் நாக்கில் ரெண்டு ஃபோர் அடித்து சூப்பரான ஒரு பங்களிப்பு கொடுத்து இந்தியன் டீமை ஜெயிக்க வச்சார் அந்த ரெண்டாவது டி டுவெண்ட்டி மேட்ச். ஆனால் சரியான ஒரு மேட்ச் இருந்துச்சு நேற்று நைட்டு. எல் கிளாசிக்காக ஒரு மேட்ச். ஏன்னா யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்ற பட்லருக்கே தெரியல. ரெண்டாவது அந்த லாஸ்ட் ஓவர் போடும்போது அந்த இடத்துல ஒரு ஃபோர் அடிச்சோடனே தெரிஞ்சு போச்சு பட்லருக்கு முடிஞ்சு போச்சு நம்ம கதைன்ட்டு. ஏன்னா திலக் வர்மா ஸ்ட்ரைக்கில் இருக்கிறார். திலக் வர்மா மட்டும் அவுட் இருந்தாரா பிஷ்னா இருந்தாலும் ஒரு டஃப் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. அந்த இடத்துல திலக் வர்மா இருக்கனால ஒன்றுமே பண்ண முடியல. அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு நம்ம இங்கிலாந்து அன்னைக்கு. உண்மையிலே சொல்லுங்க, ஏன்னா ஃப்யூச்சர் ஸ்டாரே நம்ம திலக் வர்மானே சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பங்களிப்பு குத்தினே கண்டினியூஸாக இதுக்கு முன்னாடி ரெண்டு ஹண்ட்ரடு போன டைம் கூட ஒரு சூப்பராக தான் அவுட் ஆனால். ஏன்னா மிச்சம் எல்லாம் அபிஷேகம்லாம் கேமியோ ஆடி இருக்கும்போது நல்லா அதிரடி ஆடும்போது ஒரு குரு அந்த பக்கம் வந்து பொறுமையாக ஆடி இருந்தார். இந்த மேட்ச் நான் பொ பொறுமையாக தான் ஆடி இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்து எல்லாருமே அவுட் ஆகிட்டு போயினேன்ட்டாங்க. அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், ஸ்கை எல்லாருமே சொல்லிக்கிற மாதிரி யாருமே நின்று ஆடல. அதுதாங்க செஞ்சு. ஏன்னா அந்த மாதிரி நின்று ஆடாதனால இப்போ திலக் வர்மா வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஆடி இருந்தார். கட்டாது நம்ம சிக்ஸ் அவர். ஆனால் உண்மையிலே சொல்கிறாங்க சிக்ஸ் அடிச்சதே தெரில. பவுன்சர் போகிற ஜோஃப்ரா ஆர்ச்சர் தட்டி விட்டாலே சிக்ஸ் லைன் தான் போகுது. ஆனால் அந்த மாதிரி ஒரு சிக்ஸ் லைன் அடித்தார். ஆனால் சூப்பராக ஒரு மேட்ச் ஜெயிக்க வச்சது ஒரு முக்கிய பங்காட்டம் நம்ம திலக் வர்மா. ஆனால் இந்த மாதிரி ஒரு பங்கு கன்ஃபார்மாக கண்ணில் தெரியுது கைஸ். ஏன்னா இந்தியன் டீம் கன்ஃபார்மாக நம்பர் த்ரீல ஆடுவார். அப்படி தெரிய சூரியகுமார் ஃபோர் போயிட்டாருன்னா கண்டிப்பாக த்ரீ ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கன்ஃபார்மாக பேக் பண்ணுவாங்க நம்ம கௌதம் கம்பீர் நான் நினைக்கிறேன். ஏன்னா சும்மா கரனே பேக் பண்ணுறோம், நம்ம கில்ல இவர் பேக் பண்ண மாட்டாங்களா? எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக பேக் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி க்ரூசியல் டைமில் ஆடுற பிளேயர் தான் உங்களுக்கு இந்தியன் டீமுக்கு தேவை. ஏன்னா அவுட் ஆகிட்டு போயினே இருக்கும்போது ஒரு பிளேயர் நின்று ஆகணும்ல, அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளேயர் தேவைன்னு கண்டிப்பாக எடுத்துன்னு போவாங்க. அது இல்லாமல் ஒரு சூப்பராக அவங்க இங்கிலாந்து சூப்பராக பே பேட்டிங் ஆடினாங்க. அது இல்லாமல் நம்ம வருண் சக்கரவர்த்தி லியாம் லிவிங்ஸ்டனுக்கு திருப்பி ஒரு போல்டு எடுத்து அமுச்சு விட்டார் கைஸ். ஆனால் சூப்பராக ஒரு போல்டு இது சூப்பராக எடுத்தார். எடுத்து சொல்ல சொல்லி எடுத்த மாதிரி போட்டார். அவனும் அடிக்க தான் ட்ரை பண்ணார். ஆனால் பேட்டில் சரியாக படல. ஆனால் வெறியான ஒரு பிளாஸ்ட் கிளப்பிட்டார் நம்ம திலக் வர்மா கைஸ். ஃபியூச்சர் ஸ்டாராக வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது நம்ம திலக் வர்மா. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பங்களிப்பு இந்தியன் டீமில் இந்த மேட்ச்சில் கூடி, ஏன்னா க்ரூசியல் மேட்ச் இது மேட்ச் தோப்போ ஜெயிப்போ அப்பாற்பட்டது. ஏன்னா இது மேட்சை பொறுத்த வரைக்கும். ஆனால் அந்த டைம் நின்று ஆடினார் பார்த்தீங்களா, அதுதான் ஒரு ஒரு பிளேயருக்கான இது. ஏன்னா அவர் ஃபிஃப்டி அடிச்சு கூட கம்ப்ளீட் பண்ணி ஒரு செலிப்ரேஷனே பண்ணல. ஏன்னா என்ன எப்படி வேணால் மேட்ச் திரும்பிடும். அதனால செலிப்ரேஷனே பண்ணாமல் நம்ம ஜெயிச்சுட்டு பார்த்துலான்ட்டு அந்த அதுக்கப்புறம் பண்ணாருங்க. சரியான ஒரு பங்களிப்பு கொடுத்து செலிப்ரேஷன் அதாங்க ஒரு கெத்துன்றது. அந்த மாதிரி ஒரு சரியான செய்கை செஞ்சார் இங்கிலாந்துக்கு. அதே மாதிரி தான் நம்ம சரியான பவுலிங் போட்டாங்க இந்தியன் பவுலரும். பவுலர் எந்த பவுலரையும் கொலை சொல்ல மாதிரி எல்லாருமே சூப்பரான பவுலிங் போட்டு டக்கு டக்கு இருக்கிற. ஆனால் வருண் சக்கரவர்த்தியோட பவுலிங் மட்டும் தான் அவங்க அடிக்க முடியல. அந்த மாதிரி ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னராக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பிளேயரு இருக்கிறாரு நம்ம வருண் சக்கரவர்த்தி. எனக்கு தெரிஞ்சு ஒரு சூப்பர். நேற்று நடந்த மேட்ச் எப்படி இருந்துச்சு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மாதிரி இந்த வீடியோ வேணும்னா மறக்காம சேனலை யாருக்குன்னா ஷேர் பண்ணுங்க guys. Like and share, subscribe. Rinku சிங்குக்கும் நிதிஷ்குமார் ரெட்டிக்கு இன்ஜுரி ஆனதுனால நம்ம சிவம் துபேவும் இன்னொரு பிளேயரும் வந்து இந்தியன் டீம் கால் பண்ணி கூட்டின்னு வந்துக்கிறாங்க. பாப்பா அந்த மேட்ச்சில் என்ன நடக்குதுன்ட்டு.